உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
டெல்லி முதல்வர் Kejriwal வீட்டில் ஆம் ஆத்மி MP Swathi Maliwal தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக Kejriwal இன் தனி உதவியாளர் பிபவ் குமாரை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். டெல்லி முதல்வர் அரவிந்த் Kejriwal ஐ சந்திக்க ஆம் ஆத்மி எம்பியும் டெல்லி மகளிர் ஆணைய முன்னாள் தலைவருமான சுவாதி மாலிவால் கடந்த 13ஆம் தேதி Kejriwal இன் வீட்டிற்கு சென்றிருந்தார். அப்போது Kejriwal இன் உதவியாளர் Bibhav Kumar தன்னை தாக்கியதாக போலீசில் சுவாதி மாலிவால் புகார் கொடுத்துள்ளார். அதைத் தொடர்ந்து கடந்த 16ஆம் தேதி சுவாதி மாலிவாலிடம் டெல்லி போலீசார் வாக்குமூலம் பெற்று வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவருக்கு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதற்கிடையே Kejriwal இன் உதவியாளர் பிபவ்குமாரிடம் விசாரணை நடத்த டெல்லி போலீசார் வெள்ளிக்கிழமை அவரது வீட்டிற்கு சென்றனர். ஆனால் Bibhav Kumar வீட்டில் இல்லாததால் காவல்துறையின் 4 குழுக்கள் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டன. இதற்கிடையே சுவாதி மாலிவால் தன் மீது பொய்யான புகாரை கொடுத்துள்ளதாக Bibhav Kumar தரப்பிலிருந்து டெல்லி போலீசாருக்கு மின்னஞ்சல் மூலம் புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் டெல்லி முதல்வர் Kejriwal இன் தனி உதவியாளர் Bibhav Kumar இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சுவாதி மாலிவால் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவரை தேடி வந்த நிலையில் Kejriwal இன் வீட்டில் Bibhav Kumar இருக்கிறார் என போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து Kejriwal இன் வீட்டிற்கு சென்ற டெல்லி போலீசார் Bibhav குமாரை கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர்.